முழுமைப்படுத்துதல். அறிமுகம். நீங்கள் எப்போதாவது பதினெட்டு புள்ளி மூன்று ஐந்து ஏழு ஒன்பது போன்ற ஒரு நீண்ட எண்ணை பார்த்து, எனக்கு இந்த இலக்கங்கள் எல்லாம் உண்மையில் தேவையா என்று நினைத்திருக்கிறீர்களா? ஆமாம், அங்குதான் முழுமைப்படுத்துதல் வருகிறது. கணித கணக்கீடுகள், வியாபார கடைகள் அல்லது அறிவியல் பரிசோதனைகள் என எதுவாக இருந்தாலும் எண்களை எளிமையாகவும் எளிதாகவும் பயன்படுத்த முழுமைப்படுத்துவது நமக்கு உதவுகிறது. இந்த காணொளியில் எளிய விதிகள் மற்றும் வேடிக்கையான எடுத்துக்காட்டுகளுடன் எண்களை எவ்வாறு சரியான முறையில் பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்வோம். தொடங்குவோம். முழுமைப்படுத்துதலின் விதிகள். முதல் விதி, கைவிடப்படும் இலக்கம் ஐந்தை விட குறைவாக இருந்தால் கடைசி இலக்கத்தை மாற்றக்கூடாது. இதை ஒரு உதாரணம் மூலம் தெரிந்து கொள்வோம். மூன்று புள்ளி நான்கு மூன்று. இங்கு கைவிடப்பட வேண்டிய இலக்கம் மூன்று எனில் இந்த மூன்று ஐந்தை விட குறைவாக இருக்கிறது. எனவே கடைசி இலக்கத்தை மாற்றக்கூடாது. எனவே விடை மூன்று புள்ளி நான்கு ஆகும். இரண்டாவது விதி, கைவிடப்படும் இலக்கம் ஐந்தை விட அதிகமாக இருந்தால் கடைசி இலக்கத்தில் ஒன்றை கூட்ட வேண்டும். உதாரணமாக மூன்று புள்ளி நான்கு ஏழு. இங்கு கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஏழு. இது ஐந்தை விட அதிகமாக இருப்பதால் கடைசி இலக்கம் நாலு உடன் ஒன்றை கூட்ட வேண்டும். இப்பொழுது விடை மூன்று புள்ளி ஐந்து ஆகும். மூன்றாவது விதி, கைவிட வேண்டிய இலக்கம் ஐந்தாகவும் அதைத் தொடர்ந்து சுழியற்ற எண்கள் வந்தால் கடைசி இலக்கத்தில் ஒன்றை கூட்ட வேண்டும். இதற்கான உதாரணம் மூன்று புள்ளி நான்கு ஆறு ஐந்து ஒன்று. இப்பொழுது கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஐந்து, அதைத் தொடர்ந்து சுழியற்ற எண்கள் வந்திருக்கிறது. எனவே கடைசி இலக்கத்தில் ஒன்றை கூட்ட வேண்டும். விடை மூன்று புள்ளி நான்கு ஏழு. நான்காவது விதி, கைவிடப்படும் இலக்கம் ஐந்தை தொடர்ந்து சுழி வந்து கடைசி இலக்கம் இரட்டைப்படை எண்ணாகவும் இருந்தால் கடைசி இலக்கத்தை மாற்றக்கூடாது. இந்த விதிக்கான எடுத்துக்காட்டு மூன்று புள்ளி நான்கு ஐந்து சுழி.
இப்பொழுது கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஐந்து ஆகும். இதை தொடர்ந்து எந்த எண்ணும் வராமல் இருக்கலாம் அல்லது சுழி வந்திருக்கிறது. இந்த நிலையில் நாம் ஐந்துக்கு முன்னால் உள்ள முந்தைய எண், அதாகப்பட்டது கடைசி எண், இரட்டைப்படையா ஒற்றைப்படையா என்று பார்க்க வேண்டும். இங்கு நான்கு என்பது இரட்டைப்படை, எனவே கடைசி இலக்கத்தை மாற்றக்கூடாது. இப்பொழுது விதியை திரும்ப படிக்கிறேன். கைவிடப்படும் இலக்கம் ஐந்தை தொடர்ந்து சுழி வந்து இல்ல எந்த எண்ணும் வராமல் இருந்து கடைசி இலக்கம் இரட்டைப்படை எண்ணாகவும் இருந்தால் கடைசி இலக்கத்தை மாற்றக்கூடாது. விடை மூன்று புள்ளி நான்கு. ஐந்தாவது விதி, கைவிடப்படும் இலக்கம் ஐந்தை தொடர்ந்து சுழி வந்து கடைசி இலக்கம் ஒற்றைப்படையாகவும் இருந்தால் கடைசி இலக்கத்தில் ஒன்றை கூட்ட வேண்டும். எடுத்துக்காட்டு பார்ப்போம். மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சுழி. இங்கு கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஐந்து ஆகும். இதை தொடர்ந்து சுழி வந்திருக்கிறது. எனவே ஐந்திற்கு முன்னால் உள்ள எண்ணை நாம் பார்க்கிறோம். இது ஒற்றைப்படையா அல்லது இரட்டைப்படையா என்று பார்க்கும் பொழுது இங்கு நமக்கு ஐந்து என்பது ஒற்றைப்படை. எனவே கைவிடப்பட இலக்கம் ஐந்தை தொடர்ந்து சுழி வந்து கடைசி இலக்கம் ஒற்றைப்படையாகவும் இருந்தால் கடைசி இலக்கத்தில் ஒன்றை கூட்ட வேண்டும். எனவே விடை மூன்று புள்ளி ஆறு. முழுமைப்படுத்துதலின் விதிகள் சில எடுத்துக்காட்டுகளுடன். அசல் எண், வைத்திருக்க வேண்டிய இலக்கங்கள், அடுத்த இலக்கம், பயன்படுத்தும் விதி மற்றும் முழுமைப்படுத்தப்பட்ட எண். முதல் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூன்று ஆறு. இங்கு வைத்திருக்க வேண்டிய இலக்கங்கள் இரண்டு இலக்கங்கள். எனவே மூன்றாவது இலக்கம் இரண்டு. இது ஐந்தை விட அதிகமா குறைவா என்று பார்க்க வேண்டும். கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஐந்தை விட குறைவாக உள்ளது. எனவே கீழ் நோக்கி முழுமைப்படுத்த வேண்டும். எனவே விடை ஏழு புள்ளி மூன்று. இரண்டாவது எடுத்துக்காட்டு பதினேழு புள்ளி ஐந்து ரெண்டு ஆறு. வைத்திருக்க வேண்டிய இலக்கங்கள் நான்கு முக்கிய எண்ணுருக்கள் ஒன்னு, ரெண்டு, மூன்று, நான்கு. எனவே கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஆறு. இந்த ஆறு என்பது ஐந்தை விட அதிகமாக உள்ளது. எனவே மேல் நோக்கி முழுமையாக்கவும். விடை பதினேழு புள்ளி ஐந்து மூன்று. மூன்றாவது எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி மூன்று ஐந்து இரண்டு. வைத்திருக்க வேண்டிய இலக்கங்கள் முதல் தசமம். இங்கு முதல் தசமம் மூன்று. எனவே கைவிடப்பட வேண்டிய இலக்கம் ஐந்து.
ஐந்தை தொடர்ந்து ஏதாவது எண்கள் வந்திருக்கலாம். இங்கு இரண்டு வந்திருக்கிறது. எனவே ஐந்தை தொடர்ந்து சுழியற்ற எண் வந்தால் மேல் நோக்கி முழுமைப்படுத்துதல் வேண்டும். விடை ஏழு புள்ளி நான்கு. அடுத்த எடுத்துக்காட்டு முன்னூற்று நாற்பத்தி ஐந்து. அருகிலுள்ள பத்திற்கு நாம் முழுமைப்படுத்த வேண்டும். எனவே இங்கு ஒற்றைப்படை இலக்கம் ஐந்து, அதை தொடர்ந்து எந்த எண்ணும் வரவில்லை. மற்றபடி சுழி வரலாம். அப்பொழுது ஐந்து அல்லது ஐந்தை தொடர்ந்து சுழி. இப்பொழுது பயன்படுத்தப்படும் விதி என்பது ஐந்தை தொடர்ந்து சுழிகள் மற்றும் கடைசி இலக்கம் இரட்டைப்படை. ஐந்துக்கு முன்னால் உள்ளது நான்கு, இது இரட்டைப்படை. எனவே கீழ் நோக்கி முழுமைப்படுத்த வேண்டும். விடை முன்னூற்று நாற்பது. கடைசி எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி மூன்று ஐந்து சுழி. இதை முதல் தசமத்துக்கு நாம் முழுமைப்படுத்த வேண்டும். எனவே இரண்டாவது தசமம் ஐந்து, ஐந்தை தொடர்ந்து சுழி உள்ளது. ஐந்தை தொடர்ந்து சுழிகள் மற்றும் கடைசி இலக்கம் ஒற்றைப்படை, இங்கு மூன்று உள்ளது. எனவே மேல் நோக்கி முழுமைப்படுத்த வேண்டும். விடை எட்டு புள்ளி நான்கு. முடிவுரை அவ்வளவுதான். இப்பொழுது எளிய விதிகளை பயன்படுத்தி எண்களை எவ்வாறு முழுமைப்படுத்துவது என்பது நமக்கு தெரியும். நினைவில் கொள்ளுங்கள், முழுமைப்படுத்துவது எண்களை குறைக்கிறது, ஆனால் உண்மையான மதிப்பிற்கு நெருக்கமாக இருக்கிறது. விரைவான கணக்கீடுகளுக்கு ஏற்றது. நீங்களே சில கணக்கீடுகளை பயிற்சி செய்யுங்கள். விரைவில் நீங்கள் ஒரு முழுமைப்படுத்துவதில் நிபுணராக மாறுவீர்கள்.